கேரளாவின் அழகிற்கு முக்கிய காரணமாக விளங்கும் பேக்வாட்டர் பகுதியை உங்களுக்கு சுற்றி காட்டுவதோடு அது தொடர்பான முக்கிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே இந்த வீடியோவின் நோக்கம். பேக்வாட்டருக்கு தமிழில் உப்பங்கழி, காயல், பின்னீர் என பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த காயலானது கேரளாவின் மேற்கு பகுதியில் பரந்து விரிந்திருக்கிறது. கேரளாவின் மேற்கு கடற்கரையையொட்டி இந்த காயல் பகுதியானது கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் நீளத்திற்கு பரந்து விரிந்திருக்கிறது. கடலையொட்டி கடலோடு தொடர்பில் இருக்கும் ஏரிகளே காயல் அல்லது பேக்வாட்டர் எனப்படுகிறது. பல்வேறு நதிகளும் வந்து இந்த காயலில் பாய்கின்றன. நதி நீரால் நிரம்புவதால் இந்த காயல் நன்னீர் நிறைந்தது. அவ்வப்போது கடல் நீரும் உள்ளே புகுவதால் உப்பு நீரும் சிறிதளவு கலந்திருக்கிறது. கேரளாவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த பிரம்மாண்ட காயல் ஏரிகள் லட்சக்கணக்கான மக்களுக்கு வாழ்வாதாரமாக மாறியிருக்கிறது. காயலை சுற்றி பார்க்க வரும் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக 2000த்திற்கும் மேற்பட்ட படகு வீடுகள் அங்கே உள்ளன. படகு வீட்டின் உட்பகுதி இது. ஏசி வசதியுடன் கூடிய சோஃபா செட், டிவி, படுக்கை அறைகள் என பல்வேறு வசதிகளும் உள்ளே இருக்கின்றன. படுக்கை வசதிகள் எதுவும் இல்லாமல் பேருந்து போல அமர்ந்து கொண்டே சென்று பார்த்துவிட்டு வரும் சிறிய ரக மற்றும் பெரிய ரக படகுகளும் அங்கே உள்ளன. வழக்கமாக இது போன்ற படகு வீடுகளுக்கு நண்பர்கள் குழு அல்லது புதுமண தம்பதிகள் அல்லது காதலர்கள் வருவார்கள். குடும்பம், குழந்தை குட்டிகளோடு வருபவர்களையும் அவ்வப்போது காண முடிகிறது. ஒவ்வொரு படகிற்கும் ஒவ்வொரு விதமான விலை. படகு உரிமையாளர்களை பொறுத்தும் விலை மாறுபடுகிறது. கேரளா பேக் வாட்டரில் பயணிக்க விரும்புவோர் இது போன்ற படகு நிறுவனங்களை இணையத்தில் பார்த்து நன்றாக அலசி ஆராய்ந்து புக் செய்வது நல்லது. 2 பேர் வரை சென்றால் 6000 ரூபாய் கேட்கிறார்கள். 10 பேர் வரை சென்றால் 20,000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இரவில் தங்க விருப்பம் இல்லாதவர்களுக்கு 1 மணி நேரத்திலேயே சுற்றி காட்டுகிறார்கள். இதற்காக தலா ஒருவருக்கு 750 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு தினமும் 12 மணிவாக்கில் புறப்படும் படகு வீடுகளானது பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றி காட்டிவிட்டு மறுநாள் காலை 9 மணிவாக்கில் திரும்புகிறது. உள்ளே அசைவ உணவு உட்பட 3 வேளை உணவு தருகிறார்கள். இது படகு வீட்டின் பால்கனி பகுதி. இங்கே அமர்ந்தும் ஜாலியாக வேடிக்கை பார்த்தபடி பயணிக்கலாம். ஆட்டம் பாட்டம் என குதூகலமாகவும் பொழுதை கழிக்கலாம். ஹவுஸ் போட்டிற்கு மலையாளத்தில் கெட்டு வல்லம் என்று பெயர். இந்த காயல் ஏரிகளை ஒட்டிய நிலப்பகுதிகளில் பெரும்பாலும் தென்னை மற்றும் நெல் விவசாயம் செய்யப்படுகிறது. நீரின் ஓரமே வீடுகளை கட்டிக்கொண்டு இங்குள்ள மக்கள் இயற்கையை ரசித்தபடி வாழ்கிறார்கள். இங்குள்ளவர்களின் பெரும்பாலான தொழில் மீன்பிடித்தல் மற்றும் விவசாயம்தான்.
ஒரு குட்டி போட்டி.
நம் பகுதிகளில் வீடுகள் தோறும் கார், இருசக்கர வாகனம் இருப்பது போல அங்கு வீடுகள் தோறும் படகுகள் இருக்கின்றன. அங்கே பாரம்பரியமான முறையில் அழகாக தெரியும் கட்டடங்கள் ரிசார்ட்டுகளாகும். இந்த ரிசார்ட்டுகளில் வந்து சில நாட்கள் தங்கி இந்த பகுதிகளில் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்ற அனுபவத்தை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள் சுற்றுலா பயணிகள். சுற்றுலா பயணிகள் விரும்பினால் அவர்களும் சிறிது தூரம் படகுகளை ஓட்ட அனுமதிக்கப்படுகிறார்கள். மதிய உணவு சாப்பிடும் நேரம் வந்தவுடன் படகை ஏதாவது ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு உணவு தருகிறார்கள். இக்கருவி மூலம் வலையை நீருக்குள் அழுத்தி மீன்களை அள்ளுவார்கள். அங்கே தூரத்தில் ராட்டினம் போல தெரிகிறதல்லவா, அதுவும் ஒரு மீன் பிடிக்கும் இயந்திரமாகும். இந்த பிரம்மாண்ட ஏரிகளின் நடுவே ஆங்காங்கே தீவு போன்ற பகுதிகள் உள்ளன. அங்கே வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார்கள். பொழுது சாய்ந்ததும் அது போன்ற பகுதிகளில் படகை நிறுத்திவிடுகிறார்கள். இரவில் தங்க இது போலத்தான் படகுகளை ஒரு ஓரமாக நிறுத்தி வைத்து விடுகிறார்கள். சுற்றுலா பயணிகள் விரும்பினால் படகிலிருந்து இறங்கிச் சென்று அப்பகுதி மக்களின் வாழ்வியலை பார்வையிடலாம். முந்தைய காலங்களில் இந்த பேக்வாட்டரில் முதலைகள் இருந்த நிலையில் பிற்காலத்தில் மனிதர்களால் அவை முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டது. பிடிபடும் மீன்கள் விற்பனைக்கு செல்லும் வரை உயிரோடு இருக்க இதுபோல வலைகளிலேயே கட்டி நீரில் வைத்திருக்கிறார்கள். இந்திய அளவில் சிறுபான்மையினராக பார்க்கப்படும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கேரளாவை பொறுத்தவரை பெரும்பான்மையினர். ஆம், கேரளாவில் இந்துக்களின் எண்ணிக்கை 50% கீழ் சரிந்துவிட்டதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தையே மிஞ்சும் அளவிற்கு கேரளாவில் கிறிஸ்தவ மதமாற்றங்கள் அதிக அளவில் நடப்பது குறிப்பிடத்தக்கது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் இந்த படகு வீடு சென்று வரும் பகுதிகளில் 90% மேற்பட்ட வீடுகள் கிறிஸ்தவ வீடுகளாகவே இருப்பதை பார்க்க முடிகிறது.
படகு புறப்பட்டது முதல் இங்கு வந்து சேர்ந்தது வரை ஆங்காங்கே சர்ச்சுகளையும் மசூதிகளையும் காண முடிந்ததே தவிர ஒரு இடத்தில் கூட கோயிலை காண முடியவில்லை. இதுபோல படகு வீடு சுற்றுலா தொழில் நடத்துவோரில் கூட 98% பேர் கிறிஸ்துவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் தான் இருக்கிறார்கள். இங்கே தனியார் படகுகள் மட்டுமல்ல, அரசுக்கு சொந்தமான படகுகளும் இயங்கி வருகின்றன. அரசு படகுகளில் குறைந்த கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. படகு நிறுத்தப்படும் இடங்களில் இதுபோன்று ஏராளமான DTH குடைகள் நிறுவப்பட்டுள்ளன. இதனால் அந்த படகு வீட்டில் அன்று இரவு பல்வேறு மொழிகளைச் சேர்ந்த சேனல்களை நம்மால் பார்க்க முடியும். காயல் ஏரிகளில் இரவில் கூட மீன் பிடிப்பதை பார்க்க முடிகிறது. முடிந்தவரை சுற்றி பார்த்துவிட்டு மீண்டும் படகிற்கு சென்று சாப்பிட்டுவிட்டு ஏசி அறையில் உறங்கலாம். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் படகில் ஏறிய பின் அது புறப்பட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நமக்கு போரடித்து விடுகிறது. இரவும் வேற படகிலேயே தங்க வேண்டுமா என்ற சலிப்பும் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே ஒரு மணி நேரத்தில் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பும்படியான பேக்கேஜ்களை பேசிக்கொள்வது நல்லது. தூங்கி எழுந்து குளித்துவிட்டு பார்க்கும் பொழுது டிஃபனும் தயார் செய்து வைத்திருப்பார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் மீண்டும் படகை இயக்கி நம்மை ஏற்றிய இடத்திலேயே கொண்டு சென்று இறக்கிவிட்டு விடுகிறார்கள். அப்பகுதியின் மொத்த சாக்கடை நீரும் இந்த ஏரியிலேயே கலக்கவிடப்படுவதால் இதில் குளிக்க வேண்டாம் என நம்மை அறிவுறுத்தினார்கள். ஆனால் அப்பகுதி மக்கள் அந்த நீரிலேயே குளிப்பதையும் பாத்திரம் துலக்குவதையும் காண முடிந்தது. ஒவ்வொரு வீட்டின் முன்பும் இதுபோல நீரில் இறங்க படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளதையும் காண முடிந்தது. இந்த நீரில் பிடிக்கப்படும் மீன்கள்தான் சுற்றுலா பயணிகளுக்கு உணவாக அளிக்கப்படுகிறது. இப்பகுதியில் ஆண்டுதோறும் அழகான பிரம்மாண்டமான பாம்பு படகு போட்டிகள் நடத்தப்படுகிறது. இப்போட்டிகளில் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் கூட பங்கேற்கிறார்கள். இங்கே எடுக்கப்பட்ட சில அழகிய புகைப்படங்கள் உங்களுக்காக.